Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இன்றைக்கி ஒரு புதிய பதிவு பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு சகோதரி தான் வந்து எங்களுக்கு வந்து மாதுளை வளர்ப்பு பற்றி கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த பதிவுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாதுளை செடி, மாதுளை மரம் அப்படின்னு சொல்லலாம், பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம வீட்டு மாதுளை மரம். கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்கள் இருக்காங்க. இந்த மரம் நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் ஆச்சுங்க. வாங்கி வைக்கும்போது வந்து ஒரு அரை அடியில் சின்னதாக 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சேன். இது நான் வச்சுருக்கிறது இங்கே பாருங்களேன், 50 லிட்டர் can, அந்த ஒரு ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுருக்கேன். இதுக்கு மண் கலவை என்ன கொடுத்தேன் அப்படின்னாக்க, ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு தேங்காய் நார் கழிவு, அதுக்கப்புறம் ஒரு பங்கு மண்புழு உரம், அதுக்கப்புறம் கிச்சன் கம்போஸ்ட்டுங்கிறத விட மக்கிய இலை தழைகள் இருக்குது பார்த்தீங்களா, காஞ்சி போன இலை தழைகள், அது ஒரு பங்கு. அதுக்கப்புறமா ஒரு 2 கைப்பிடி, அதாவது ஒரு 5 கிலோ கிட்ட மண்புழு உரம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்ப முன்னாக்கு. இதுதாங்க என்னுடைய மண் கலவை. எப்போவுமே நான் தேங்காய் நார் கழிவு வைக்கிறது உண்டு. சில பேர் வந்து மரங்களுக்கு வைக்காதீங்க, மாடி அப்படி வெயிட்டு தான் ஒரு மாதிரி அசையும் சொல்லுவாங்க. பட் நான் எல்லா மரங்களுக்கும், குறுமரங்கள், மரங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து அதை பயன்படுத்தியிருக்கேன். எனக்கு அந்த பெருசாக ஒரு பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க, நல்லாவே இருக்காங்க. அதை கொண்டு வந்து நான் வச்ச உடனே எப்போவுமே இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கம்பு எல்லா மரங்களுக்கும் சப்போர்ட் கொடுத்துருவேங்க. மாடி தோட்டத்துக்கு மரங்களுக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுக்கறது. இது வந்து கிட்டத்தட்ட வச்ச ஒரு 4 மாதத்துலேருந்து நல்லாவே வந்திருக்கு பார்த்தீங்களா. 4 மாதத்துலேயே நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் வர ஆரம்பித்தாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ சின்ன செடியாக மெச்சூர்டாகாமல் இருக்கும்போதே நம்ம காய்களுக்கு விடக்கூடாது. என்னை கேட்டால் ஒரு 1 இயர் வரைக்கும் கூட அந்த செடியை வளர்த்துட்டு நம்ம காய்களுக்கு விட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா வருவாங்க. பட் எனக்கு ஒரு ஆசை, ஒரு 6 மாதம் ஆயிட்டே காய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஞ்சுகள் வரவும், ஆனால் நிறைய பிஞ்சுகள் இருப்பாங்கங்க. இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட பிஞ்சுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய இருக்காங்க. பட் நான் ஏன் இன்னும் பிடுங்கி விடாமல் இருக்கேன் அப்படின்னா, நமக்கு வீட்டில் இது வரைக்கும் எவ்வளவோ பழங்கள் பறிச்சிருக்கோம், எவ்வளவோ செடிகள் வச்சுருக்கோம், எதையும் வந்து அணிலார் சாப்பிடலை, பறவைகளும் சாப்பிடலை. அழகாக வருவாங்க, கொஞ்ச நேரம் ஹாயாக பார்க்கில் உட்காந்துட்டு போயிடுவாங்க. பட் இவங்க மாதுளையை பார்த்த உடனே இந்த சைஸில் இருக்கும்போதே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனால் நான் பறிக்காமல் விட்டுருக்கேன். சரி, ஒன்றே ஒன்றாவது பறிக்கணும்னு ஆசை. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்குது அப்படின்னா ஒன்று எருக்கு வளர்த்துடுங்க. ஓரளவு மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம காய்கள் விடணும். ரொம்பவும் விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வருஷங்கள் கூட கூட காய்களை அதிகரிக்க பார்க்கணும். நம்ம அந்த அளவுக்கு வளர்க்கணும். ப்ரூனிங் மெத்தடு, இந்த நுனியை வந்து கட் பண்ணி விட விட அதிகமான கிளைகளும் அதிகமான பூக்களும் வர ஆரம்பிப்பாங்க. வாட்டரிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப அதிகமான தண்ணியும் வேண்டாம், மிக குறைவான தண்ணியும் அதுக்கு வேணாம். ரெண்டுமே நமக்கு பூ உதிர்தலை ஏற்படுத்துங்க. இதில் ஏகப்பட்ட பூக்கள் வருவாங்க. இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சது பார்த்தீங்களா? மழை பெஞ்சதுனால நிறைய பூக்கள் வந்து நமக்கு உதிர்ந்து கிடக்காங்க, இந்த பார்த்தீங்களா? அதனால தான். மற்றபடி பூக்கள் அப்படி கொத்து கொத்தாக பார்க்கவே, இதுக்கு முன்னாடி வீடியோக்களை நம்மளோட வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இலைகள் அளவுக்கு பூக்கள் ஒரு இடம் விடாமல் கொத்து கொத்தாக இருந்தாங்க. மழை ரொம்ப பெஞ்சுது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பூக்கள் உதிரும். மற்றபடி சாதாரணமாக பூக்கள் உதிர்ந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஓவர் வாட்டரிங்காக இல்லைன்னா வாட்டர் வந்து கம்மியாக விடுறீங்களாங்கிறத கொஞ்சமாக நோட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து எங்கள் வீட்டில் பூக்கள் வருது, காய்களே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நமக்கு வரக்கூடிய பறவைகள், எறும்புகள், பூச்சிகள், நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், இப்படி பல விதமாக தேனீக்கள், இவங்க மூலமாக பாலினேட் ஆகி அழகாகவே நமக்கு அதுவும் இந்த பூக்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகி நமக்கு பாலினேட் ஆகி நல்லா வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் பாலினேஷன் பண்ணிவிட்டீங்க அப்படின்னா 100% ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஹேண்ட் பாலினேட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு இதை பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் தேடுறேன். ஆனால் ஆண் பூக்கள் இல்லைங்க, ஒரு பூக்கள் கூட ஆண் பூக்கள் இல்லை. உதிர்ந்ததெல்லாம் ஆண் பூக்கள் போல், இருக்கிறதெல்லாம் பெண் பூக்கள். என்னங்க பண்ணுறது? நம்ம வீட்டில் எல்லாரும் எங்கள் வீட்டில் பெண் பூக்களே வரமாட்டேக்குன்னு கவலைப்படுறாங்க. நம்ம வீட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது ஆண் பூக்கள் பெண் பூக்கள்னு கூட ஒரு சில சகோதரி கேட்குறாங்க. இங்கே பாருங்களேன், இந்த பூவை காமிக்கிறேன். இன்றைக்கி தானே வந்திருக்காங்க. வரும்போதே இந்த பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து ஹார்டாக இருக்கும். காய்களோடையே வருவாங்க. காய்களே இல்லாமல் சும்மா பூக்கள் மட்டும் இருந்துச்சு, இப்போ இது பூத்துச்சுன்னா அவங்களுக்கு ஆண் பூ, அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆண் பூவை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பூலையே நான் காமிக்கிறேன், ஆனால் இது வந்து பண்ணக்கூடாது. இந்த சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த பகுதியெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இதழ்களை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதியை வச்சு, இப்போ இதுதான் பெண் பூன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருக்குல்ல, இந்த பெண் பூவினுடைய சூலகத்தில் இப்படியே நம்ம லைட்டாக ஒத்தி எடுக்கணுங்க. 2-3 தடவை ஒத்தி எடுத்து இப்படி எல்லா பூக்கள்லையும், எல்லா பெண் பூக்கள்லையும் ஆண் பூக்களை பறித்து அந்த மாதிரி அதனுடைய சூலகம் மேலே இதிலிருந்து அந்த ஒரு பொடி மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதி படுற மாதிரி நீங்கள் 2-3 தடவை ஒத்தி எடுத்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு வந்து மாதுளை எல்லாமே பிஞ்சுகளாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் என்னுடைய தோட்டத்தில் இந்த மாதுளையில் ஒரு பூச்சி தாக்குதல், பக்கத்தில் கத்தரிக்கு பூச்சி தாக்குதல் வந்தாலோ அவரைக்கு வந்தாலோ கூட அதுக்கு ஸ்ப்ரெட் ஆகலை. நுனிக்கருகளோ இல்லை ஏதோ ஒரு பூச்சி தாக்குதலோ இது வரைக்கும் வரவே இல்லை. ஆனால் சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், சில நேரம் நுனி கருகிட்டு இதை இலைகளெல்லாம் கருக வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த வெள்ளை பூச்சி வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் அப்படி நடந்து போகும்போது எங்கள் ஏரியாவில் சில வீடுங்களில் மாதுளை வெறும் இலைகளே இல்லாமல் வெறும் குச்சிகள் இருக்கிறத பார்த்துருப்பேன். ஸோ அந்த மாதிரி நோய்கள் வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். பட் நம்ம வீட்டில் அந்த மாதிரியான பிரச்சனைகளே இல்லைங்க. ஸோ இதை நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். இதை எந்த முறையிலலாம் வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம நர்சரியில் செடி வாங்கி வைக்கலாம். நல்ல ஒரு தடிமனான குச்சி, இந்த பென்சில் தண்டிக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்டி இருக்க குச்சி இருந்தது அப்படின்னா கட் பண்ணி மழை காலங்களில் வச்சிங்கன்னா அதுவுமே கட்டிங் மெத்தடில் வந்துடும். அது போக இங்கே பாருங்களேன், இந்த ஒரு வளர்ந்துருக்கு, பிடுங்க முடியாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த மாதுளையை ட்ராகன் ஃப்ரூட்டில். இது வந்து சீடு மூலமாக, நம்ம சீடெல்லாம் போடுறது இல்லைங்க. மாதுளை ஜூஸ் போடும்போது நம்ம ஜூஸில் அந்த சீடு ரொம்ப அரைகிற அளவுக்கு அடிக்க மாட்டோம் பார்த்தீங்களா. அப்போ அந்த சீடெல்லாம் கொண்டு வந்து நான் இங்கே தான் போடுவேன். அப்படி போட்டதில் நிறைய மாதுளை கண்கள் முளைச்சிருந்தாங்க. நான் எல்லாத்துலேயும் பிடுங்கி போட்டுருவேன் நமக்கு வேணான்னு. ஆனால் இங்கே பாருங்களேன், நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டுக்குள்ளே பிடுங்க முடியல, முள்ளு குத்துதுன்னு சொல்லி அதில் ஒரு மாதுளை செடி வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதுளை செடி கட்டிங்கில் வளர்க்கலாம், செடியாகவும் வாங்கி வளர்க்கலாம், சீடு மூலமாகவும் வளர்க்கலாம். பட் சீடு மூலமாக வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 இயருக்கு மேலே, 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுங்க பூக்கள் வர்றதுக்கு, அவ்வளோதான். ஆனால் அது ஒன்றும் பெரிய டைம் கிடையாது இல்லையா. இவங்க அப்படின்னா 5-6 மாதத்துலேயே பூக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் வளர்க்கலாம். மாதுளை அதிகமான ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் தினம் தினம் சாப்பிடும் பொழுது அந்த குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி அவங்களுக்கும் ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரத்தத்தின் அளவே அதிகரிக்கிறதுனால பேக் பெயினெல்லாம் இல்லாமல் இருக்கலாம், போனை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மட்டும் இல்லை, மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய முட்டு தேய்மானம், முட்டு வலி, பேக் பெயின் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. குழந்தைகளுக்கும் இதை கொடுத்துட்டே இருக்கும்போது நல்ல ஒரு அறிவு வளர்ச்சியை நம்ம காணலாம். ஸோ இந்த மாதிரி இதனுடைய மருத்துவ பயன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறையவே சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஸோ அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுறேன். இப்போ இதனுடைய வளர்ப்பில் நீங்கள் ரொம்ப பெருசாக எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வராது. ஒருவேளை வந்தால் வேப்ப இலை கரைசலோ வேப்ப எண்ணெய் கரைசல், அது நம்மளோட வீடியோக்களில் நிறையவே எப்படி பண்ணணும்னு இருக்குது. அதை வேணும்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம், மண்ணுலையும் ஊற்றி விடலாம். ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் நல்லா தோண்டி கிளறிட்டு ஏதாவது ஒரு திட உரம், ஒரு நல்ல மக்கின தொழு உரமோ இல்லை மண்புழு உரமோ போட்டு விடுங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர் நீங்கள் எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி கொடுத்தா போதும். ஸ்பெஷல் கேர் அப்படின்னு இவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாதுங்க. நீங்கள் தன்னை போல் அது போல் வளர்ந்துடும். தரை தோட்டத்தில் வச்சிங்கன்னா வாரம் ஒரு முறை நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும். மாதம் ஒரு முறை அதுக்கு ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தீங்கன்னாவே ரொம்ப அற்புதமாக வளருவாங்க. மிக ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி, ரொம்ப ஈஸியாகவே நம்மளை ஹாப்பி ஆக்கக்கூடிய செடி. பார்க்க அழகு செடியாக கூட வளர்க்கலாம். அந்த அளவுக்கு பூக்களோட நிரம்பி வழிவாங்க. ஸோ இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக மாதுளை செடி கட்டிங்காகவும் விதையாகவும் இல்லை நர்சரியில் வாங்கி ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்குதுங்க. அதில் வந்து ஹைப்ரேட்டும் இருக்குது, நாட்டு மாதுளை. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கி வச்சுக்கோங்க. இது என்னன்னே தெரிலன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்க. ஆனால் இதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, யாரோ சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நான் அப்பா அதனுடைய முத்துக்களை நான் பார்க்கும்போது ரொம்ப ரெட் கலரில் இருந்தது. ஸோ இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நாட்டு மாதுளை இன்னைக்கு கிடச்சிதுன்னா இன்னொன்று வாங்கி வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குதுங்க. ஸோ நீங்களும் எல்லாரும் மாதுளை மரம் வாங்கி வைக்கணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ரொம்ப அற்புதமாக என்னை கேட்டால் ஒரு 5-6 செடி கூட உங்களுக்கு இடம் இருந்தால் வைங்க. நமக்கு இடமும் இல்லை, மண்ணும் இல்லை, ட்ரம்மும் இல்லைங்கிறதுனால எனக்கு காய்கறி ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படுறனாலையும் நான் வந்து வைக்கலைங்க. ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் 2-3 வச்சு தினம் தினம் மாதுளை அறுவடை பண்ணி கண்டிப்பாக சாப்பிடுங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கார்டன் பண்ணதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.